சோதனையை செய்ய போகிறோம். 2 பீக்கர் எடுத்துட்டேன். 2 பீக்கரில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது என்ன போட போகிறோம்? உப்பு போட போகிறோம். உப்பு போட்டு என்ன பண்ணணும்? நல்லா கலக்கி விடணும். கலக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? நல்லா கலங்கிடுச்சா? இன்னும் கொஞ்சம் கலங்கணும். ஸ்டாப் பண்ணி எடுப்போம். இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது? இதுமா பச்சை முட்டை. இந்த 2 முட்டை எடுத்துட்டு இப்போ நான் உப்பு தண்ணியிலையும் போடுறேன். என்ன பண்ணுறேன்? இதுலையும் போடுறேன். எதில் வந்து முட்டை மிதக்குது, எதில் மூழ்குதுன்னு பாரு. இது என்ன ஆயிடுச்சு? கீழே போயிடுச்சா? அப்போ என்ன ஆகுது? சாதாரண நீரில் முட்டை என்ன ஆயிடுச்சு? மூழ்கிருச்சு. அதே உப்பு தண்ணியில முட்டை என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க. கொஞ்சம் கீழே தான் போயிருக்குது. அப்போ என்ன பண்ண? கொஞ்சம் உப்பு பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா நான் போடவுடனே கலக்கவே இல்லை, மேலே வந்துருச்சு. தெரிஞ்சா உங்களுக்கு? இதுவும் கூட சூப்பராக இருக்குதே. தெரியுதா? இந்த இடத்துல தான் இருக்குது. இங்கே பாருங்க, மேலால முட்டை தெரியுதா? இங்கே வந்து எடுப்படி, மேலால முட்டை தெரியுதா? அப்ப உப்பு நீர்ல வந்து என்ன ஆகுது? முட்டை மிதக்குது. ஏன்னு கேட்டா உப்பு நீரின் அடர்த்தி அதிகம். என்னது? சாதாரண நீரை விட உப்பு நீரோட அடர்த்தி அதிகம். சரி, இது அன்றாட வாழ்க்கையில நம்ம எங்க பயன்படுத்துறோம்? ஒரு இதுல வரும், சாக்கடலில் மனிதன் மிதக்க முடியுமா அப்படின்னு கேள்வி வரும். சாக்கடல்னா உப்பு வந்து அதிகமா இருக்கக்கூடிய கடல். சரியா? சாக்கடல்னா என்னது? 1 லிட்டர் தண்ணியில 1000 கிராம் உப்பு இருக்குமாமா. 1 லிட்டர் தண்ணியில 350 கிராம்ல இருந்து 1000 கிராம் வரைக்கும் உப்பு இருக்குமா. அதனால தான் வந்து உப்பு தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால மனிதன் கூட என்ன ஆவான்? அழகா ஜம்முன்னு இப்படி மிதந்துட்டு இருப்பான். அதுதான் இது அன்றாட வாழ்க்கையில் எங்க பயன்படுத்துறோம்னா இதுதான் காரணம். புரிஞ்சுதா? எங்க பயன்படுத்துறோன்னு தெரிஞ்சா? சாக்கடல்ல உப்பு நீரோட அளவு வந்து அதிகம், அங்கே மனிதன் வந்து மிதப்பான். என்ன காரணம்னா உப்பு நீரின் அடர்த்தி அதிகம். ஓகேவா? அடுத்தது போலாமா? ஓகே.